ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உயிர்கூடு விடுமளவும் திருப்பழனி THIRUPUGAZH. ராகம் யமுனா கல்யாணி, தாளம் கண்டச்சாப்பு.
உயிர் கூடும் விடுமளவும் உம்மை கூடி மருவு தொழில் ஒரு தாரும் நெறிவதில்லை எனவே உயிர் கூடு விடுமளவும் உமை கூடி மருவு தொழில் ஒரு தாரும் நெறிவதில்லை எனவே உரைத்தே முன் மறுவினர் வெறுத்தே மதிரவியமதுடைத்தாய் பின் வருகுமவர் எதிரே உரைத்தே முன் மறுவினர் வெறுத்தே மதிரவியமதுடைத்தாய் பின் வருகுமவர் எதிரே போய் பயிர் பேசி இரவு பகல் அவர் காண பதமை பல பட பேசி ஒரு பொருள் நிலை மாற பயிர் பேசி இரவு பகல் அவர் காண பதமை பல பட பேசி ஒரு பொருள் நிலை மாற மாத பட பார படைப்படுத கவித்தாள மணி பொருள் பதத்தாள மயிலின் வரவே
இலை மாதர் பட பார
வலைப்படுத கவித்தாள மணி பொருள் பதத்தாள மயிலின் வரவே சோரங்கெனும் வசை கோபவனிதயர்கள் கரத்தாடல் புரியும் ஹரிமருகோனே.
உரை
சோரங்கெனும் வசை கோபவனிதயர்கள் கரத்தாடல் புரியும் ஹரிமருகோனே.
அவுரை
தமிழ்காழி
மருதவனம்
மறைக்காடு திருமருத தனுஷ்கோடி மறு குழக தருவாடே.
தமிழ்காழி
மருதவன மறைக்காடு திருமருத தனுஷ்கோடி வரு உலக தருவாடே. சேது நுடுவினோடு பொறப்போய் மம பொருது ஜெயித்தோடி வரு பழனி அமர்வோனே. சேது நுடுவினோடு பொறப்போய் மம பொருது ஜெயித்தோடி வரு பழனி அமர்வோனே. திணை காவல் புரிய வல்ல புறப்பாவை முனை தழுவு திருத்தோழ அமரர் பணி பெருமாளே. திணை காவல் புரிய வல்ல புறப்பாவை முனை தழுவு திருத்தோழ அமரர் பணி பெருமாளே. மாதர் படப்பார வலைப்படுதல் தவித்தாட மணி பொருவு பதத்தாட மயிலினிசை வரவேணும்.
இலை மாதர் படப்பார
வலைப்படுதல் தவித்தாட மணி பொருவு பதத்தாட மயிலினிசை வரவேணும்.
மனிதையர்கள்
கரத்தாட புரியும் ஹரிமருகோனே. கரத்தாட புரியும் ஹரிமருகோனே. பதத்தாட மயிலினிசை வரவேணும். பதத்தாட மயிலினிசை வரவேணும். திணை காவல் புரிய வல்ல குறப்பாவை முனை தழுவு திருத்தோழ அமரர் பணி பெருமாளே. திணை காவல் புரிய வல்ல குறப்பாவை முனை தழுவு திருத்தோழ அமரர் பணி பெருமாளே.
உயிர்கூடு விடுமளவும். திருப்பழனி திருப்புகழ். உயிர்கூடு விடுமளவும் உமை கூடி மருவு தொழில் ஒரு காலு நெகிழ்வதில்லை எனவே. இந்த உடம்பு என்னும் கூட்டை விடும் வரையிலே உயிர் உள்ள அளவும் உம்மை கூடியிருக்கும் தொழிலை ஒரு பொழுதும் நழுவ விடுவதில்லை என்று உம்மை கூடி என்பதை உமை கூடி என்று சந்தத்துக்காக கூறியிருக்கிறார். சூழ் உரைத்தே முன் மருவினரை வெறுத்து ஹேம திரவியமது உடைத்தாய் பின் வருகுமவர் எதிரே போய்.
சபத மொழியை கூறி முன்பு தாம் சேர்ந்திருந்தவரை வெறுத்து விலக்கி எனது பொன் முதலிய திரவியங்களை க்ஷேமநிதி பொருள்களை எல்லாம் அடையப்பெற்று பின்னர் வருபவர்களின் எதிரிலே போய் பயிர் பேசி இரவு பகல் அவர்க்கான பதமை பல படப்பேசி ஒரு பொருள் கொள் விலை மாதர். ரகசிய பேச்சுக்களை, ஜாடை பேச்சுக்களை பேசி இரவும் பகலும் அவர்களுக்கு இஷ்டமான வார்த்தைகளை பல்விதமாக கூறி அவரிடம் உள்ள பொருள்களை கொள்ளை கொள்ளும் விலை மாதர்களுடைய படப்பார வலைப்படுதல் தவிர்த்து ஆள மணிபொருவு பதத்தான மயில் மிசி வரவேணும். அவரிடம் அவதிப்படுவதை தவிர்த்து என்னை ஆண்டருள மணி புனைந்துள்ள பதங்களை கால்களைக் கொண்ட அல்லது கால்களையும் ஊக்கத்தையும் உடைய மயிலின் மேல் வந்துருள வேண்டும். தயிர்ச்சோரன் எனும் அவ்வுரை வசை கோப வனிதையர்கள் தரத்தாடல் புரியும் அரிமருகோனே. தயிரை திருடினவன் என்னும் மொழி நிந்தை மொழியை சொன்ன கோபிகா ஸ்திரீகளிடம் விளையாடல் புரிந்த கண்ணபிரானின் மருகனே. கோப வனிதையர் என்பது இதிலே கோப வனிதையர் என்று குறிப்பிடுகிறார். தமிழ்காழி மருதவன மறைக்காடு திருமருகல் தனுக்கோடி வரு குழகர் தரு வாழ்வே. தமிழ்காழி சம்பந்த பெருமானது திருநெறி தமிழ் எனப்படும் செந்தமிழ் தேவாரத்துக்கு பிறப்பிடமாய சீர்காழி, திருவிடைமருதூர், வேதாரண்யம், திருமருகல், தனுக்கோடி இந்த தலங்களிலே எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் தந்த வாழ்வே குமரனே. செயில் சேல் விண் உடுவினொடு பொற போய் விம் அமர்பொருது ஜெயித்தோடி வரு பழனி அமர்வோனே. வயல்களில் இருக்கும் சேல் மீன்கள் வானத்திலே உள்ள நட்சத்திரங்களோடு போர் செய்யச் சென்று மிக்கு எழும் போரை புரிந்து வெற்றி பெற்று திரும்பி ஓடிவரும் பழனித்தலத்திலே வீற்றிருப்பவனே. தினைக்காவல் புரியவல குரப்பாவை முலைதழுவு திருத்தோள அமரர் பணி பெருமாளே. தினைப்புனத்தை காவல் புரியவல்ல குரப்பாவையாம் வள்ளியின் கொங்கையைத் தழுவும் திருத்தோழனே, தேவர்கள் வணங்கும் பெருமாளே, என்னை ஆண்டருள மணிபுனைந்துள்ள பதங்களைக் கொண்ட மயிலின் மேல் வந்துருள வேண்டும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.